சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஹமாஸின் பணைய கைதிகள் நடத்தப்படும் விதம் பதில் சொன்ன இஸ்ரேல் என்ற செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் நடத்தும் விதம், பாலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய கைதிகளை நடத்தும் விதம் என இரண்டு பணைய கைதிகளின் கடத்தப்படுவதற்கு முன் மற்றும் கடத்திய பின் எடுக்கப்பட்ட படங்களை ஒப்பிட்டு இந்த படத்தை சமூக ஊடகங்களில் ஆர்வலர்கள் பரப்பி வருகின்றனர். அதில் பாலஸ்தீன போராளிகளால் கடத்தப்பட்ட பணைய கைதிகள் நன்முறையில் நடத்தப்படுவதாகவும், அதுவே இஸ்ரேலால் கடத்தப்பட்டவர்கள் பட்டினி கிடந்து துயரப்படுவதாகவும் அவர்கள் கருத்து வெளியிடுகின்றனர். இதற்கு இஸ்ரேல் தரப்பில் இருந்து ஓர் பதிலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அவர்கள் ஹமாஸால் கடத்தப்பட்ட பல பெண்கள் கற்பழிப்பு செய்யப்பட்டதை முன்னிறுத்தியுள்ளனர். தமது இராணுவம் தார்மீகமான இராணுவம் என தெரிவித்துள்ளனர். மேலும் பணைய கைதிகளை காப்பாற்ற விரையும் IDF வான்வழி தாக்குதல்கள் நடத்தும் அபாயம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. விரிவாக பார்ப்போமானால், நுசிரத் அகதிகள் முகாமில் உள்ள 4 கைதிகளை மீட்பதற்கான சனிக்கிழமை நடவடிக்கைக்கு பின்னர் கிழக்கு டெய்ர் எல் பாலா மற்றும் கிழக்கு புரூஜில் இஸ்ரேல் நடவடிக்கைகள் தொடர்கின்றன என்று இஸ்ரேலிய இராணுவம் கூறுகிறது. போர் விமானங்கள் இப்பகுதியில் ஏராளமான இலக்குகளையும் இஸ்ரேலிய துருப்புக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய ஆயுதமேந்திய பயங்கரவாதிகளையும் தாக்க தயாராக இருப்பதாக இராணுவம் டெலிகிராம் பக்கத்தில் கூறியது. மேலும் மத்திய காசாவில் துருப்புக்கள் பயங்கரவாத உள்கட்டமைப்பை அகற்றுவதையும் பயங்கரவாதிகளை அகற்றுவதையும் தொடர்கின்றன. தெற்கு காசா நகரத்தில் உள்ள இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தின் பகுதியில் உள்ள துருப்புக்கள் மீது ஏராளமான மோட்டார் குண்டுகள் ஏவப்பட்டதாக இராணுவம் மேலும் கூறியது. ஆனால் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. மேலும் லாஞ்சர் அகற்றப்பட்டது. சர்வதேச சட்டத்தை அவமதிக்கும் இஸ்ரேல் கவலை இல்லாமல் திரியும் நெதன்யாகு என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள மனித உரிமைகளுக்கான ஐநா நுசீரத் முகாம் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் நியாயமானது என்ற கூற்று சர்வதேச சட்டத்தை முற்றிலும் அவமதிப்பதாக கூறுகிறார். இஸ்ரேல் சர்வதேச மற்றும் மனிதாபிமான சட்டங்களை பற்றி கவலைப்படவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் காட்டியுள்ளது. விகிதாசாரத்தின் தெளிவான தரநிலைகள் உள்ளன. எந்த வகையான பொதுமக்கள் உயிர்கள் மற்றும் பொருள்களின் இழப்பு விகிதாசாரமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்குகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை என்பது தெளிவாகிறது. இது நாம் மீண்டும் மீண்டும் பார்த்த ஒன்று. கடந்த அக்டோபரில் இருந்து மட்டுமல்ல, காசாவில் இஸ்ரேல் ஈடுபட்ட ஒவ்வொரு தாக்குதலிலும். பணைய கைதிகளை மீட்பதில் பலியான தளபதி நெதன்யாகு உருக்கம் என்ற செய்தியொன்று வெளியாகி இருக்கிறது. வாராந்திர அமைச்சரவை கூட்டத்தின் ஆரம்பத்தில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று 4 பணைய கைதிகளை மீட்பதற்கான நடவடிக்கை குறித்து ஊடகங்களுக்கு விரிவாக பேசியுள்ளார். நேற்று நடந்த பாரிய சாதனை தேசம் உயரமாக நிற்க காரணமாக அமைந்தது. நான் சொல்ல வேண்டும், இது உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலின் ஆதரவாளர்களையும் உயரமாக நிற்க காரணமாக அமையும். ஆனால் அது மிகுந்த வேதனையுடன் வந்தது. இஸ்ரேலின் ஹீரோ IDF போர் வீரன் மறைந்த தளபதி அர்னோன் ஸ்மொரோவாவின் வீழ்ச்சி என்று நெதன்யாகு கூறியிருக்கிறார். எங்கள் மக்களின் வரலாற்றில் அர்னான் என்றென்றும் நினைவில் வைக்கப்படுவார் என்று நெதன்யாகு மேலும் கூறினார். மேலும் நடந்த இந்த மீட்பு பணிக்கு அபிரேசன் அர்னான் என பெயர் வைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நடுவானில் சிதறிய விமானம் என்ஜினில் ஏற்பட்ட கோளாறு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. கனடாவில் உள்ள டொராண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து 389 பயணிகள் மற்றும் 13 பணியாளர்களுடன் ஏர் கனடா விமானம் பாரிஸ் நோக்கி புறப்பட்டது. கிளம்பும் முன்பு வரை அங்கு எல்லாம் வழக்கம் போலவே இருந்துள்ளது. ஆனால் விமானம் பறக்க தொடங்கிய சில நொடிகளில் அதில் உள்ள என்ஜின் வெடித்து சிதறியிருக்கிறது. இதையடுத்து உடனடியாக விமானம் மீண்டும் திருப்பப்பட்டு டொராண்டோ விமான நிலையத்திலேயே மீண்டும் தரையிறக்கப்பட்டது. பைலட் சமயோஜிதமாக செயல்பட்டு உடனடியாக விமானத்தை தரையிறக்கியதால் உள்ளே இருந்த பயணிகள், பணியாளர்களுக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை. ஜஸ்ட் மிஸ் ஆகி இருந்தாலும் விமானம் மிக மோசமான விபத்தை எதிர்கொண்டிருக்கும். இந்த சம்பவம் நேற்றிரவு நடந்தபோது போயிங் 777 ரக விமானம் உள்ளூர் நேரப்படி நள்ளிரவு டொராண்டோ ஏர்போர்ட்டில் இருந்து புறப்பட்டது. நள்ளிரவு 12:39 மணிக்கு விமானம் கிளம்பிய நிலையில் திடீரென விமானத்தின் வலது என்ஜினில் இருந்து தீப்பொறிகள் வந்துள்ளன. இதையடுத்து விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளது. ஏர்போர்ட்டில் இருந்தவர்கள் இந்த சம்பவத்தை தங்கள் கேமராவில் பதிவு செய்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.